மன்னா பொழிகிற நேரம் என்ன அப்படின்னு நேரம்னா, 4ஆம் ஜாமத்திலே அதிகாலை 3லிருந்து 6 மணி வரைக்கும். இந்த 4ஆம் ஜாமத்துல தான் மன்னா விழும். இந்த 4ஆம் ஜாமத்துல தான் சீசர்கள் நடுக்கடல்ல தத்தளித்து கொண்டிருந்தாங்க. சாயங்கால வேளையிலே புறப்பட்டவர்கள், கலிலேய கடலுடைய நீளம் 13 மைல்கள். அதுல 4 மைல்கள் கடந்த உடனே எதிர்காற்று வந்துச்சு. யோவான்ல பெருங்காற்றுன்னு போட்டிருக்கும். அந்த எதிர்காற்றுல அவர்களால் தண்டு வலிக்க முடியல, பெருங்காற்றுல படகு நிலை நிற்க முடியல, கொந்தளிக்குது. அவர்கள் மீனவர்கள், நீச்சல் அடித்தாவது பிழைத்துக் கொள்வார்கள். ஆனாலும் பாருங்க பயப்படுறாங்க. ஏன்னா அந்த கடலுடைய சீற்றம் அவ்வளவாக இருந்தது. அந்த நேரத்துல தான், அந்த குறித்த ஜாமம் 4ஆம் ஜாமத்துல தான் அழகாய் இயேசு கடல் மேல் நடந்து வருகிறார். அதே போல நாம எந்த ஜாமத்துல இருந்தாலும் சரி, கொந்தளிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அதிலே மன்னாவாகிய இயேசு நடந்து வருகிறார். நம் வாழ்க்கையில கடலும் காற்றும் கொந்தளிக்குது அப்படின்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கடந்து வந்து நம்மை தூக்கிவிட உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய சுயத்தின் பலன் தீர்ந்து தேவ பலனை நாம் எதிர்நோக்கி கொள்ளும் போது நமக்கு கிடைக்கக்கூடியதான் தேவனுடைய வார்த்தையாகிய மன்னா.